Audio Jungle. Audio Jungle.
சாவை ஏற்கும் அளவுக்கு இயேசு மனிதன் மீது அன்பு கொண்டார். நாம் அழியக்கூடாது, நாம் வாழ்வு பெற வேண்டும், நாம் சுகம் பெற வேண்டும், நாம் சாபத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும், சந்தோஷமாய் ஆரோக்கியமாய் வாழ வேண்டும் என்பதற்காகவே இயேசு கல்வாரியில் பலியானார். கல்வாரிக்கு போவோம், கடவுளின் கருணை மழையிலே நனைவோம்.
செய்திட வேண்டும் என்று எண்ணி செய்யாத நன்மைகளும், செய்திடக்கூடாதென்று எண்ணி செய்கின்ற தீமைகளும் இனியும் பெருகா மனம் தாயிறைவா.
முதல் நிலை, இயேசு தீர்ப்பிடப்படுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த சோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீரே.
தீர்ப்பிடாதீர்கள் என்று சொன்னவர் தீர்ப்புக்குள்ளாகி நிற்கிறார். ஒவ்வொரு மனிதனும் செய்யக்கூடிய தீமைக்கு சரி நிகரான தீர்ப்பு கிடைத்தால் இவ்வுலகில் யாரும் மிஞ்ச முடியாது. நாம் இவ்வுலகில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு காரணம் அவர் நம்மீது உள்ள மரண தீர்ப்பை ஏற்றுக்கொண்டார். ஆண்டவரே, எங்கள் மீது விழ வேண்டிய தீர்ப்பை நீர் ஏற்றுக்கொண்டீரே, உமக்கு சாட்சியாய் வாழ எங்களுக்கு அருளை தாரும் என்று கேட்போம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
செய்திட வேண்டும் என்று எண்ணி செய்யாத நன்மைகளும், செய்திடக்கூடாதென்று எண்ணி செய்கின்ற தீமைகளும் இனியும் பெருகா மனம் தாயிறைவா.
இரண்டாம் நிலை, இயேசுவின் தோளில் சிலுவை சுமத்தப்படுகிறது.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த சோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீரே.
ஒவ்வொரு தனி மனிதனையும் அழுத்த வேண்டிய பாரத்தை இயேசு தன் தோளிலே சுமந்து கொள்கிறார். மனிதன் சுதந்திரமாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக வாழ வேண்டும் என்பதற்காக இயேசு ஆண்டவர் தன்னுடைய பரிசுத்த தோள்களிலே சிலுவையை சுமக்கிறார். அவருடைய தோள்கள் கிழிய கிழிய அதிலிருந்து வழிந்து வரக்கூடிய அந்த இரத்தம் நம்முடைய குடும்பத்தை கழுவ, பாவ சாபங்களை கழுவ ஆசையோடு கேட்போம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
செய்திட வேண்டும் என்று எண்ணி செய்யாத நன்மைகளும், செய்திடக்கூடாதென்று எண்ணி செய்கின்ற தீமைகளும் இனியும் பெருகா மனம் தாயிறைவா.
மூன்றாம் நிலை, இயேசு முதல் முறை கீழே விழுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த சோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீரே.
சாட்டையால் அடிக்கப்பட்டு உடலெல்லாம் கிழிந்து சதை தொங்கி ரத்தம் சொட்டிக் கொண்டிருக்கிறது. அந்த சிலுவையின் பாரத்தோடு கிழிந்த உடலோடு முகங்கொப்புற இயேசு கீழே விழுகிறார். அந்த சதை துண்டிலிருந்து சொட்டு சொட்டாய் வடியக்கூடிய ரத்தம் மண்ணை நனைக்கிறது. விழுந்து கிடக்கும் மனிதன் மீது இயேசுவின் பரிசுத்த இரத்தமும் கிழிந்த சதை துண்டும் அவருடைய உடலிலிருந்து நனைக்கிறது. மனிதன் எழுந்து நிற்க இதோ விழுந்து கிடக்கும் இயேசு உதவி செய்கிறார்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
செய்திட வேண்டும் என்று எண்ணி செய்யாத நன்மைகளும், செய்திடக்கூடாதென்று எண்ணி செய்கின்ற தீமைகளும் இனியும் பெருகா மனம் தாயிறைவா.
நான்காம் நிலை, இயேசுவை தன் தாய் சந்திக்கிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த சோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீரே.
கல்வாரி பயணத்திலே தாய் மரியாள் இயேசுவை சந்திக்கிறார்கள். மிகுந்த வேதனைக்கிடையிலே இயேசுவின் பாடுகளுக்கு, இயேசுவின் வேதனைகளுக்கு துணை நிற்கின்ற விதத்திலே தைரியமாய் பயணிக்க தாய் மரியாளின் பிரசன்னம் துணை செய்கிறது. நாமும் கேட்போம். அம்மா, உன் மகனுடைய மதிப்பீடுகளை வாழ்வாக்க, உன் மகனுக்கு உகந்த விதத்திலே வாழ எங்களோடு பயணித்தருளும் அம்மா என்று கேட்போம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
செய்திட வேண்டும் என்று எண்ணி செய்யாத நன்மைகளும், செய்திடக்கூடாதென்று எண்ணி செய்கின்ற தீமைகளும் இனியும் பெருகா மனம் தாயிறைவா.
ஐந்தாம் நிலை, சிலுவை சுமக்க சீமோன் தோள் கொடுக்கிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த சோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீரே.
சீமோன் என்ற நபர் இயேசுவின் சிலுவையை சுமக்க உதவி செய்கிறார். கட்டாயத்தினால் உதவி செய்தாலும் ஆண்டவருடைய பரிசுத்த சிலுவையை அவர் சுமக்கும் பொழுது சீமோனின் தோளிலே இயேசுவின் ரத்தம் நனைகிறது. இவர் இயேசுவுக்கு தோள் கொடுத்ததினால அவருக்கு கிடைத்த பரிசு அவருடைய பிள்ளைகளுடைய பெயர் விவிலியத்திலே பதிக்கப்பட்டது. அன்பானவர்களே, இன்று ஆண்டவருக்கு நாம் தோள் கொடுக்கும் பொழுது நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை வாழ்வு புத்தகத்திலே எழுதப்படும். நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தின் பாதுகாப்பு நமக்கு முக்கியம். ஆகவே ஆண்டவருக்கும் ஆண்டவருடைய அரசாட்சிக்கும் தோள் கொடுப்போம். பிள்ளைகளின் பெயர்களை ஜீவ புஸ்தகத்திலே பதிய வைப்போம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
செய்திட வேண்டும் என்று எண்ணி செய்யாத நன்மைகளும், செய்திடக்கூடாதென்று எண்ணி செய்கின்ற தீமைகளும் இனியும் பெருகா மனம் தாயிறைவா.
ஆறாம் நிலை, இயேசுவின் முகத்தை வெரோனிகா துடைக்கிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த சோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீரே.
படைவீரர்கள் புடை சூழ்ந்திருக்க அவர்களுக்கு இடையிலே துணிச்சலோடு ஒரு பெண் வெரோனிகா இயேசுவின் அருகில் சென்று, என்னோட ஆண்டவருடைய முகம் அகோரமாய் இருக்கிறதே என்று சொல்லி அவளுடைய கைத்துவாலையினால் அவருடைய முகத்தை துடைக்கிறார். அவள் தன் கைத்துவாலையினால் இயேசுவின் முகத்தை துடைக்கும் பொழுது இயேசு தன் முகத்தையே பரிசாக கொடுக்கிறார். அன்பர்களே, நமது வாழ்க்கையிலும் நமது கைத்துவாலையாக பரிசுத்தத்தினால் இயேசுவை துடைப்போம். நாம் தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வெரோனிகாவுக்கு கிடைத்த பரிசு இயேசுவின் முகம் நம் குடும்பத்திலும் கிடைக்க ஆசையோடு நாம் ஜெபிப்போம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
செய்திட வேண்டும் என்று எண்ணி செய்யாத நன்மைகளும், செய்திடக்கூடாதென்று எண்ணி செய்கின்ற தீமைகளும் இனியும் பெருகா மனம் தா இறைவா.
ஏழாம் நிலை, இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த சோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீரே.
சிலுவையின் பாரம் தாங்க முடியாமல் ஆண்டவர் இயேசு மீண்டும் முகங்குப்புற விழுகிறார். விழுந்து கிடக்கும் இயேசுவின் உடலிலிருந்து சொட்டு சொட்டாய் இரத்தம் மண்ணை நனைக்கிறது. மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட நாம் அந்த விழக்கூடிய ஆண்டுடைய பரிசுத்த இரத்தம் நம் உடலை நனைக்க ஆசைப்படுவோம். நோயினால் விழுந்து கிடக்கக்கூடிய நம்ம உடலின் சூழ்நிலை, பாவத்தினாலும் சாபத்தினாலும் விழுந்து கிடக்கக்கூடிய நம்முடைய உடலின் சூழ்நிலை மீண்டும் அந்த இரத்தத்தினால் புது பலன் அடைந்து ஆரோக்கியமாக, செழிப்பாக, பரிசுத்தமாக எழுந்து நடக்க விழுந்து கிடக்கும் இயேசுவிடம் அருள் கேட்போமே.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
செய்திட வேண்டும் என்று எண்ணி செய்யாத நன்மைகளும், செய்திடக்கூடாதென்று எண்ணி செய்கின்ற தீமைகளும் இனியும் பெருகா மனம் தா இறைவா.
எட்டாம் நிலை, இயேசுவுக்காய் அழும் பெண்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த சோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீரே.
எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று இயேசு சொல்கிறார். எருசலேம் மகளிருக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை, ஆண்டவரை பார்த்து அழக்கூடிய ஒரு கூட்டத்திற்கு ஆண்டவர் கொடுத்த ஆறுதல் இன்றும் சொல்கிறார். உங்களை நம்பி உங்கள் வயிற்றிலே ஒரு உயிரை வைத்தேனே, அது வேண்டாம் என்று சாகடிக்கும் பொழுதெல்லாம் இந்த உலகம் ஒரு தலைமுறையை இழக்கிறது, அதற்காக அழுங்கள். பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படும் கொடுமைகளுக்காக அழுங்கள் என்று சொல்கிறார். ஆண்டவரே, உயிருக்கு முக்கியத்துவம் கொடுக்க, பெண்களை மதிக்க, தாய்மார்களுக்கு துணையாயிருக்க எங்களுக்கு அருளை தாரும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
செய்திட வேண்டும் என்று எண்ணி செய்யாத நன்மைகளும், செய்திடக்கூடாதென்று எண்ணி செய்கின்ற தீமைகளும் இனியும் பெருகா மனம் தா இறைவா.
ஒன்பதாம் நிலை, இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த சோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீரே.
கல்வாரி பயணத்திலே இயேசு ஆண்டவர் பல முறை விழுந்து விழுந்து எழுந்திருப்பார். ஆனால் திருச்சபை அதை மூன்று முறையாக நிர்ணயித்து தந்திருக்கிறது. உடல், ஆத்மா, ஆவி, இது மூன்றிலும் விழக்கூடிய நாம் மூன்று நிலையிலும் எழுந்து நிற்க வேண்டும் என்ற சிந்தனையோடு நாம் இந்த மூன்று முறை விழுவதை தியானிப்போம். அன்பர்களே, இயேசு இந்த மூன்றாம் முறை விழுந்து கிடப்பதை தியானிக்கும் வேளையிலே பல ஆண்டுகளாக விடுதலை பெற முடியாத ஏதோ ஒரு பாவ பழக்கம், அதை விடணும்னு நினைச்சாலும் விட முடியவில்லை என்று சிக்கி தவிக்கக்கூடியவர்கள், ஆண்டவரே, இந்த தவக்காலம் முடியும் பொழுது நீர் விழுந்து எழுந்து கல்வாரி மலையிலே இறந்து உயிர்த்தீரே, அந்த உயிர்ப்பை கொண்டாட அந்த பாவ பழக்கத்தை என்னுடைய ஆத்மாவிலிருந்து உடலிலிருந்து பிடுங்கி போடும்படி ஜெபிக்கிறேன். அந்த பாவத்தை விட்டு பரிசுத்தமாய் வாழ எனக்கு அருளை தாரும் என்று சொல்லி இயேசுவிடம் நாம் ஜெபிப்போமா?
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
செய்திட வேண்டும் என்று எண்ணி செய்யாத நன்மைகளும், செய்திடக்கூடாதென்று எண்ணி செய்கின்ற தீமைகளும் இனியும் பெருகா மனம் தாயிறைவா.
பத்தாம் நிலை, இயேசுவின் ஆடைகளை உரிகிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த சோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீரே.
இயேசுவின் உடலை ஒட்டியிருந்த ஆடையை அப்படியே உரித்தெடுக்கிறார்கள். ஆண்டவரின் ஆடையை உரித்தெடுக்கும் பொழுது நம்முடைய மனம் துடிக்கலாம். ஆனால் இயேசு நம்மை பார்த்து சொல்கிறார், அன்பார்ந்த மகனே, மகளே, என்னை உடுத்த ஆசைப்படுகிறாயா? நீ திருமுழுக்கின் பொழுது பெற்றுக்கொண்ட அந்த அபிஷேகத்தை புதுப்பித்துக் கொள்வாயா? இதோ கிறிஸ்துவின் ஒளி என்று சொல்லி உன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட ஒளியை அணையாமல் பாதுகாத்துக் கொள்வாயா? இதோ கிறிஸ்துவின் பரிசுத்தம் என்று சொல்லி வெண்ணிற ஆடை உன் மீது போடப்பட்டதே, அந்த தூய்மையை புதுப்பித்துக் கொள்வாயா? எஃபாத்தா, திறக்கப்படு. இயேசுவை பற்றி பேச, இயேசுவை பார்க்க, இயேசுவை கேட்க என்ற வார்த்தைப்படி என்னுடைய வார்த்தையை கேட்டு அதை பார்த்து பேசும் பொழுது நான் உடுக்கப்படுவேன். அன்பர்களே, திருமுழுக்கின் வாக்குறுதிகளை புதுப்பிக்கின்ற ஒவ்வொரு தருணத்திலும் நான் மீண்டும் மீண்டும் உடுத்தப்படுகிறேன். இயேசுவே, திருமுழுக்கின் வாக்குறுதிகளை புதுப்பிக்க எனக்கு அருளை தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
செய்திட வேண்டும் என்று எண்ணி செய்யாத நன்மைகளும், செய்திடக்கூடாதென்று எண்ணி செய்கின்ற தீமைகளும் இனியும் பெருகா மனம் தாயிறைவா.
பதினொன்றாம் நிலை. இயேசுவை ஆணிகளால் அறைகிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த சோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீரே.
இயேசுவின் கரங்களையும் கால்களையும் ஆணியினால் அறைகிறார்கள். இரத்தம் தெறிக்கிறது. அறைபவனையே அந்த இரத்தம் நனைக்கிறது. நாமும் பல வேளைகளிலே நம்முடைய செயல்களால் இயேசுவை அறைகிறோம். இருப்பினும் அந்த இரத்தம் தெறித்து நம் மீது படுகிறது. ஆசையோடு கேட்போம். இயேசுவின் கரங்களிலிருந்தும் கால்களிலிருந்தும் பீறி பாயக்கூடிய இரத்தமே என் உடல் நோய்களை சுகப்படுத்துமே, என் பாவ பழக்கத்தை சுத்திகரியுமே, பாரம்பரிய சாபங்களிலிருந்து விடுதலை தாருமே. ஓ பரிசுத்த இரத்தமே, நான் வாழ வேண்டும். கேளுங்க ஆண்டவர்கிட்ட, பரிசுத்த இரத்தமே, என் குடும்பம் வாழ்வு பெற வேண்டும், என் குடும்பத்துக்கு விடுதலை வேண்டும். ஆண்டவரின் உடலிலிருந்து பாயக்கூடிய இரத்தம் என் குடும்பத்தை வாழ வைக்கட்டுமே. ஜெபியுங்கள், வாழ்வு பெறுவீர்கள்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
செய்திட வேண்டும் என்று எண்ணி செய்யாத நன்மைகளும், செய்திடக்கூடாதென்று எண்ணி செய்கின்ற தீமைகளும் இனியும் பெருகா மனம் தாயிறைவா.
பனிரெண்டாம் நிலை. இயேசு உயிர் விடுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த சோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீரே.
எல்லாம் நிறைவேறிற்று என்று கூறி தலை சாய்த்து ஆவியை ஒப்படைத்தார். எல்லாம் நிறைவேறிற்று. ஆதி பெற்றோரின் பாவத்தின் விலை கொடுக்கப்பட்டது. மனுக்குலத்தை வாட்டி வதைத்த எல்லா விதமான பாவத்தின் சாபத்தின் நோய்களின் விலை இதோ இந்த கல்வாரி மலையிலே கொடுக்கப்பட்டது. மனுக்குலத்துக்கு தேவையான மீட்பின் விலை இதோ இங்கே நிறைவேறிற்று. இயேசு சிலுவையில் கடந்து சொல்கிறார், எல்லாம் நிறைவேறிற்று.
அன்பர்களே, இந்த வார்த்தையை உங்கள் இதயத்துக்குள்ளேயே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நான் ஒரு பாவி, நான் எதற்கும் உதவாதவன், யாருக்கும் வேண்டாதவன் என்று உங்களையே நீங்கள் குறைத்து கொள்ளாதீர்கள். உங்களுக்கு வேண்டியதை இயேசு நிறைவேற்றி விட்டார். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனையை இயேசு தன் உடலிலே ஏற்றுக்கொண்டு விட்டார். ஆகவே சுதந்திரமாக அவர் தரக்கூடிய அந்த வாழ்விலே, அவர் தரக்கூடிய ஒளியிலே, அவர் தரக்கூடிய வழியிலே நடக்க இந்த சிலுவையின் அடியிலே நாம் உறுதியெடுப்போம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
செய்திட வேண்டும் என்று எண்ணி செய்யாத நன்மைகளும், செய்திடக்கூடாதென்று எண்ணி செய்கின்ற தீமைகளும் இனியும் பெருகா மனம் தாயிறைவா.
பதிமூன்றாம் நிலை. உயிரற்ற ஆண்டவரின் உடல் தாய்மரியின் மடியிலே.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த சோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீரே.
உயிரற்ற ஆண்டவருடைய உடலை தன் மடியிலே தாங்கி கிடக்கும் அன்னை மரியாளின் முகத்தை பார்ப்போமே. முப்பத்தி மூன்று வருடத்துக்கு முன்பாக அதிதூதர் கப்ரியேலிடம் சொன்ன வார்த்தை, இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும். முப்பத்தி மூன்று ஆண்டுகள் கழிந்து சிலுவையின் அடியிலே உயிரற்ற உடலை தாங்கி வானக தகப்பனை பார்த்து சொல்கிறார், இதோ உமது அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்காக கடவது. அந்த அன்னையைப் போல் நாமும் ஜெபிப்போம். அந்த அன்னையின் பரிந்துரையையும் கேட்போம். ஆண்டவரின் உடலை தொட்ட அன்னையின் கரங்களே, அந்த இரத்தம் கரை படிந்த கையை எங்கள் உடல் மீது வைப்பீங்களா? ஆசையா கேளுங்க, வாழ்வு நிறைவாய் கிடைக்கும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
செய்திட வேண்டும் என்று எண்ணி செய்யாத நன்மைகளும், செய்திடக்கூடாதென்று எண்ணி செய்கின்ற தீமைகளும் இனியும் பெருகா மனம் தாயிறைவா.
பதினான்காம் நிலை. இயேசுவை அரிமத்தியா ஒரு யோசேப்பின் கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த சோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீரே.
அரிமத்தியா ஊரை சேர்ந்த யோசேப்பு தமக்கென பாறையில் வெட்டியிருந்த புதிய கல்லறையில் இயேசுவின் உடலை வைத்தார். அன்பர்களே, உயிரற்ற ஆண்டவருடைய உடலை தன்னோட கல்லறையில வைத்தார். அந்த கல்லறை ஆண்டவருடைய மாட்சிமையின் மகிமையின் உயிர்ப்பின் சாட்சியாய் திகழ்ந்தது. இன்று உங்கள் குடும்பத்திலும் உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் உடலிலும் பலவிதமான விரக்தியான சூழ்நிலைகள், எல்லாம் முடிந்து போன சூழ்நிலைகள், எல்லாரும் கைவிடப்பட்ட சூழ்நிலைகள் என்றிருக்கலாம். அப்படி இருந்தாலும் அந்த இடத்திலே ஆண்டுடைய வார்த்தையை வையுங்கள். வீட்டின் உள்ளறையிலே, இதயத்தின் உள்ளறையிலே, குடும்ப உறவுகளின் உள்ளறையிலே ஆண்டுடைய வார்த்தைகளை உள்ளே வைத்துக் கொண்டே இருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை, உங்கள் குடும்பம் மகிமையின் மாட்சிமையின் உயிர்ப்பின் சாட்சியாய் செழிப்போடு, ஆரோக்கியத்தோடு, விடுதலையோடு வாழ உயிர்த்த ஆண்டவர் உங்களை வழிநடத்துவார்.
செய்திட வேண்டும் என்று எண்ணி செய்யாத நன்மைகளும், செய்திடக்கூடாதென்று எண்ணி செய்கின்ற தீமைகளும் இனியும் பெருகா மனம் தாயிறைவா.
ஜெபிப்போமா? இயேசுவே, எங்களுக்காய் அடிக்கப்பட்டவரே, எங்களுக்காய் நொறுக்கப்பட்டவரே, எங்களுக்காக சிலுவையில் தொங்கி உயிரை விட்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை அன்பு செய்கிறோம் அப்பா. உமது பரிசுத்த உடலிலிருந்து பாயக்கூடிய தண்ணீரும் இரத்தமும் இதோ இதை கேட்கக்கூடிய ஒவ்வொருவரையும் தூய்மைப்படுத்தட்டுமே, நோயிலிருந்து விடுதலை கொடுக்கட்டுமே, தீராத சாபங்களிலிருந்தும் பரிபூர்ண விடுதலை கொடுத்து வழிநடத்தியருளும். பொருளாதார நெருக்கடியிலிருந்து ஆண்டவருடைய பரிசுத்த கரம் இவர்களை பிடித்து தூக்குவதாக. தீராத நோய்கள் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் சுத்திகரிக்கப்படுவதாக. ஆண்டவரே, உம்முடைய கல்வாரி பலியின் பரிபூர்ண பலன் இவர்கள் குடும்பங்களையும் தனி மனித வாழ்க்கையும் வருமான வழிகளையும் எதிர்காலங்களையும் முத்திரையிட்டு பாதுகாத்தருளும். ஆமேன், ஆமேன். அன்பர்களே, இதை கேட்டு ஆசீர்வதி ஆசீர்வாதம் பெறுங்கள். உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு இருப்பதாக.